வணக்கம் நண்பர்களே, புதிதாக மாந்திரீகம் கற்றுக்கிறவங்களுக்காக இந்த பதிவை நான் போடுறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது லக்ஷ்மி குபேர வசியமை. இதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த உலகத்தில் பொருளாதார நெருக்கடி, பணப்பிரச்சனை எல்லாருக்குமே இருக்குது. அதாவது லக்ஷ்மி குபேரரை வசியம் செய்து தன்னுடைய நிதி நிலையை உயர்த்தி ஒரு மிகப்பெரிய அந்தஸ்து கௌரவம் அந்த சமூகத்தில் அடையக்கூடிய ஒரு அற்புதமான மை தான் இது. இந்த மையை நம்ம எப்படி தயாரிக்கிறது அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு முகூர்த்த நாள் அல்லது பௌர்ணமி நாளாக இருக்கிறது சிறப்பு. அந்த நாளில் துளசி, வில்வம், சீந்தில் கொடி இது மூணுதுக்கும் காப்பு கட்டணும். காப்பு கட்டிட்டு விஷ்ணுகாந்தி, அதாவது இந்த நாளும் லக்ஷ்மி குபேர வசிய மூலிகைகள் இது. அதாவது தனத்தையும் பணத்தையும் மகாலட்சுமியும் குபேரரையும் வசிக்கக்கூடிய மூலிகைகள் இது. என்னது? துளசி, வில்வம், சீந்தில், விஷ்ணுகாந்தி. இந்த நாளுக்கும் நீங்கள் முறையாக காப்பு கட்டிடணும். காப்பு கட்டிட்டு சாப நிவர்த்தி பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மஞ்சள் நீரை, அதாவது படையலிடணும். படையலிடணும்னா எப்படின்னு உங்களுக்கு தெரியும். மஞ்சள் நீரை தெளிக்கணும். சாப நிவர்த்தி பண்ணும்போதே நீங்கள் எல்லாத்தையும் பண்ணிவிடுவீங்க. முறையாக படையலிட்டுட்டு துளசி, வில்வம், சீந்தில் இந்த மூணு மூலிகையினுடைய வடக்கு வேற நீங்கள் எடுத்துக்கணும். அதாவது விஷ்ணுகாந்திக்கு அப்படி தேவை கிடையாது. ஏன்னா விஷ்ணுகாந்தி தரையோடு படர்ந்திருக்கக்கூடிய ஒரு மூலிகை இது. இதில் வடக்கு வேறெல்லாம் நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அது மொத்த வேரையும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு, அதாவது முறையாக காப்பு கட்டுறீங்க, சாப நிவர்த்தி பண்ணுறீங்க, படையல் போடுறீங்க, தூபதீபம் காட்டி இதோட வடக்கு வேறு எடுத்துங்க, விஷ்ணுகாந்தி வேறு அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பன்னீரில் வாசனை திரவியங்களை அப்படியே கரைச்சி அதில் முக்கி எடுத்து நனைச்சி நிழலில் காய வச்சுருங்க. அது காஞ்சிக்கிட்டு இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இதை தயார் பண்ணி வச்சுட்டு இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. தாயத்தில் போடுறது ஒன்று இருக்குது, அப்புறம் மையாக்கிறது ஒன்று இருக்குது. இந்த ரெண்டு விஷயத்தையும் இப்போ நான் சொல்ல போகிறேன். இது வந்து தாயத்தில் குளிசம் போட்டு அடைக்கிறதுக்காக இது. இதை நீங்கள் அப்படியே உலர்த்தி வச்சிங்க. வச்சுட்டு என்ன பண்ணீங்கன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு செய்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா குரு உரை அல்லது சுக்கிர உரையில் என்ன பண்ணுறீங்கன்னா, லக்ஷ்மி குபேர எந்திரம் நான் கொடுத்துருக்குறேன். செப்பு தகடை எடுத்துங்க. அதாவது 4க்கு 4, 4 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு இந்த செப்பு தகடில் கரெக்டாக நான் கொடுத்துருக்கிற, அதாவது செப்பு தகட்டை சுத்தி செஞ்சிங்க, சாப நிவர்த்தி பண்ணிங்க. அப்புறம் இந்த எந்திரத்தை வரைஞ்சிங்க. இந்த எந்திரத்தை வரைஞ்சிக்கிட்டு எந்திர மந்திர பிராண பிரதிஷ்டை பண்ணிங்க. பண்ணிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மஞ்சள், குங்குமம், சந்தனம் இதெல்லாம் 4 மூலையில வைங்க. நடுவில் மஞ்சள், சந்தனம் குங்குமம் வச்சுருங்க. வச்சுட்டு பொட்டுப்பூ சாத்திங்க. பொட்டுப்பூ சாத்திக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இது ஒரு முறை. இது அடுத்தது மை விஷயம் நான் சொல்கிறேன். பொட்டுப்பூ சாத்திக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா, முதல்ல குபேர காயத்ரி மந்திரத்தை உருவேற்றணும். அதாவது நீங்கள் சரி பண்ணி வச்சிங்க, மூலிகையை வந்து உலர்த்தி வச்சுருக்கீங்க. இப்போ இந்த எந்திரத்தை எழுதிட்டீங்க. எழுதிட்டு அதாவது உங்கள் பூஜை ரூமில் எடுத்துகிட்டு போயிட்டு நல்ல விளக்கு ஏற்றி வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த எந்திரத்தை ஒரு தாம்பாளத்தில் வச்சு தாம்பாளத்து மேலே மல்லிகைப்பூ பரப்பி அது மேலே எந்திரத்தை வச்சிங்கன்னா என்ன விசேஷம் வச்சுட்டு, ஓம் யக்ஷராஜாய வித்மஹே வைஸ்ரவ நாய தீமஹி தந்தோ குபேர பிரச்சோதயாத். இதுதான் அந்த மந்திரம். இது குபேர காயத்ரி மந்திரம். காயத்ரி மந்திரத்துக்கு கேட்டதை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு சக்தி இருக்குது. விஸ்வாமித்திரரால் அருளப்பட்ட மந்திரம் தான் காயத்ரி மந்திரங்கள். அப்படியேப்பட்ட ஒரு அற்புதமான சக்திகள்லாம் இருக்குது. ஓம் யக்ஷராஜாய வித்மஹே வைஷ்ணவ நாய தீமஹி தன்னோ குபேர பிரச்சோதயாத். இதுதான் அந்த மந்திரம். திரும்ப சொல்கிறோம் பார்த்துங்க. ஓம் யக்ஷராஜாய வித்மஹே வைஷ்ணவனாய தீமஹி தந்தோ குபேர பிரச்சோதயாத். உச்சரிப்புகள் ரொம்ப கவனம், சரியான முறையில் உச்சரிக்கணும். உச்சரித்து இதை நீங்கள் உருவேற்றிட்டு, உருவேற்றுனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள்கிட்ட அதாவது சர்வதேவதா அவசியமே இருந்ததுன்னா அதில் எடுத்து வச்சு எந்த இடத்துல வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அஷ்டகந்தம். அப்படி அஷ்டகந்தம் உங்களுக்கு கிடைக்கலன்னா அரகஜா வச்சிங்க, பச்சை கற்பூரம் வச்சிங்க, ஏலக்காய் கொஞ்சம் வச்சிங்க. ஏலக்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு தர்பை இருக்க பாருங்க, தர்பை புல், அதில் ஒரு துண்டு நறுக்கி வச்சிங்க. இதை எல்லாத்தையும் அந்த எந்திரத்துக்குள்ளே வச்சு அப்படியே சுருட்டி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு தாயத்தில் போட்டுருங்க. தாயத்தில் போட்டு நல்லா மூடி மெழுகு வச்சு அப்படியே சீல் வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ அந்த தாயத்தை வச்சு நீங்கள் மந்திர உரு கொடுக்கணும். இந்த மந்திர உரு கொடுத்து நீங்கள் எடுத்து கட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தன ஆகர்ஷணம், பணம் எங்கேருந்து வருதுன்னுலாம் தெரியாது. அந்த என்னைக்கு நீங்கள் அதே மாதிரி கட்டுற நேரம், இந்த குலிசத்தை எடுத்து கட்டுற நேரம் சுக்கிர ஓரையாவோ குரு ஓரையாவோ இருக்கணும். இப்போ அந்த குலிசத்துக்கு உருவேற்றக்கூடிய மந்திரத்தை நான் சொல்கிறேன். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நம. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நம.
இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை 1008 உரு மனதை ஒருநிலைப்படுத்தி உங்களுடைய செல்வ நிலை உயர்றது மாதிரி ஒரு மானசீகமான ஒரு கற்பனை பண்ணி அந்த லக்ஷ்மியும் குபேரரும் உங்களுக்கு அருள் புரியுற மாதிரி ஒரு மாயை தோற்றத்தை பின்பத்தை நீங்கள் மனதில் நினைத்து இந்த மந்திரத்தை உரு கொடுக்கும் பொழுது உடனே பலிதமாகும். அன்றிலிருந்து உங்களுக்கு குபேர சம்பத்து, லக்ஷ்மி குபேர வசியம். எங்கு சென்றாலும் உங்களுடைய நிதிநிலை உயர்ந்து கொண்டே தான் இருக்கும். உங்களை தேடி பொருள் வரவு வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களாகவே இருக்கும். இது ஒரு முறை. இது இப்போ இதை மையாக்கணும். இந்த மையாக்கிறதுக்கு, மையாக்கி பிரயோகப்படுத்துறதுக்கு இன்னொரு முறை இருக்குது. இப்போ இந்த வேரெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க. எடுத்துகிட்டு வந்த வேரை நிழலில் உலர்த்தி வச்சிங்க. நிழலில் உலர்த்தி வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கல்வத்தை எடுத்துங்க. <clears throat> ஒரு புது மண் சட்டியை வச்சிங்க. அந்த மண் சட்டியில் பச்சை கற்பூரத்தை வச்சு எரிச்சிடுங்க. அப்படி இல்லை சட்டியில் வச்சு கருக்கி எடுத்துங்க. புது மண் சட்டியில் வச்சு கருக்கி எடுத்துங்க. இதை எல்லாத்தையுமே துளசி, வில்வம், சீந்தில் கொடி, வெள்ளை விஷ்ணுகாந்தி இது எல்லாத்தையுமே கருக்கி எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு கல்வத்தில் இட்டு நல்லா அரைச்சிங்க. அரைச்சி அப்படியே தூளானதுக்கப்புறம் வெள்ளை துணியில் வச்சு, அதாவது வஸ்திரகாயன்னு சொல்கிறது, வெள்ளை துணியில் வச்சு சலிச்சு எடுத்துங்க. அந்த திப்பி திப்பியாக இருக்கும், அதெல்லாம் எடுத்து தனியாக வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த அரைச்சி வச்சுருக்கீங்கள அதை திரும்ப கல்வத்தில் இட்டு அது கூட புனுகு, கோரஜனை, கஸ்தூரி, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம், ஏலக்காய் அதனுடைய விதை இருக்குது பாருங்க, அதை கலந்துக்கலாம். அதாவது தன ஆக்ரோஷனம் அதிகமாக இருக்கும். சரிங்களா? இது அதுக்கப்புறம் என்னென்னா, நீங்கள் இதோட கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறது மாதிரி இருந்ததுன்னா தர்பை இருக்குது பாருங்க, தர்பையை கறிக்கு கறியாக்கி அதையும் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே அரைக்கணும். அரைச்சி, அதாவது 3 ஜாமங்கள் அரைக்கணும். இதான் ஒரு பெரிய விஷயம். 3 ஜாமங்கள் காராம்பசு நெய் விட்டு அரைக்கணும். இதை கூட என்ன சேர்த்துங்க, அரகஜா சேர்த்துங்க. இப்போ நான் சொன்ன பொருட்களை எல்லாம் சேர்த்து மை பதத்துக்கு அரைச்சி எடுத்து வழித்து ஒரு சிமிழில் வச்சிங்க. சிமிழில் வச்சுக்கிட்டு முன்னாடி சொன்ன அதே விஷயந்தான். பூஜை அறைக்கு எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, குபேர காயத்ரி மந்திரத்தை உருவேற்றணும். அதாவது ஓம் யக்ஷராஜாய வித்மகே வைஷ்ரவனாய தீமஹி தந்தோ குபேர பிரசோதயாத். இந்த மந்திரத்தை பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணி உரு கொடுத்துருங்க. அதாவது ஒரு 108 உரு கொடுக்குறது நல்லது. கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, லக்ஷ்மி குபேர மந்திரத்தை நீங்கள் உரு கொடுக்கணும்.
முன்னாடி கொடுத்தது குபேர மந்திரம். இப்போது அந்த மந்திரத்தை இப்போ சொல்கிறோம், கேட்டுங்க. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நம. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நம. திரும்பவும் சொல்கிறேன் பாருங்கள். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நம. இந்த மந்திரத்தை நீங்கள் 1008 உரு கொடுங்க. 10,008 எந்த அளவுக்கு உரு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு அதனுடைய பவர் இருக்கும். இந்த மையை நீங்கள் எடுத்து வச்சிங்க, எடுத்து பூஜை அறையில் வச்சிங்க. நீங்கள் எங்கே வெளியில் போகணுன்னாலும் காலையிலேயே எடுத்து நெத்தியில் வந்துட்டு இட்டுக்கிட்டு போகணும். அதாவது மோதிர விரலால் தான், மோதிர விரலையும் கட்டை விரலையும் இணைச்சி தான் அந்த மையை எடுக்கணும். அப்படி இல்லை வெள்ளி குச்சி ஒன்று செஞ்சு வச்சிங்க. வெள்ளி குச்சியால் இட்டுக்கிட்டு போகிறது ரொம்ப சிறப்பு. கை தொடாமல் இடுறது ரொம்ப சிறப்பு. அது எல்லாராலையும் வெள்ளி குச்சிலாம் செஞ்சு அதை பயன்படுத்துறதுலாம் இயலாத காரியம் அது. ஆனால் மிஞ்சி போனால் என்ன, ஒரு 100 ரூபாய்க்குள்ளே தான் வரும் அந்த வெள்ளி குச்சி. அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, செஞ்சு பயன்படுத்தலாம். இதே மையை வந்துட்டு நீங்கள் தாயத்துலேயும் போட்டு பிரயோகப்படுத்தலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, ஒரு அதாவது லக்ஷ்மி குபேர குடுவை இந்த மையை வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். எப்படின்னா, இதே எந்திரத்தை எழுதிங்க. எழுதிக்கிட்டு அந்த மந்திரத்தில் இந்த எந்திரத்தில் ஒரு 4 இடத்துல 4 மூலையிலையும் பொட்டு வச்சுட்டு நடுவில் இந்த மையை தொட்டு பொட்டு வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு மண்குடுவியை நல்ல முறையில் சுத்தம் பண்ணிக்கணும். சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் நீரால் கழுவிட்டு இந்த எந்திரத்தை அப்படியே சுருட்டி அதில் வச்சு மஞ்சள் நூலால் கட்டி அதில் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கிராம்பு, ஏலக்காய், தர்பை இதை எல்லாத்தையும் அதை போட்டு பச்சை கற்பூரம் போட்டுங்க, பச்சரிசி போட்டுங்க, சரிங்களா? உப்பு கொஞ்சம் போட்டுங்க. போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு மஞ்சள் துணி அல்லது சிவப்பு துணியால் அப்படியே கட்டிடுங்க. அப்படியே அந்த கலசத்தை மூடி அப்படியே கட்டிட்டு அதில் அதாவது மஞ்சள், குங்குமம், சந்தனம் இதெல்லாம் வச்சு பொட்டு வச்சுருங்க. பொட்டு வச்சுட்டு அதுக்கு பூ சூட்டி இதே மந்திரத்தை இப்போ சொன்ன ரெண்டு மந்திரத்தையுமே, காயத்ரி மந்திரத்தையும் லட்சுமி குபேர மந்திரத்தையும் நீங்கள் இப்போ உரு கொடுத்து பூக்களால் அர்ச்சனை பண்ணி உரு கொடுத்து சாமி ரூமில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அதாவது இது லட்சுமி குபேர குடுவை. இது உங்களுக்கு பொருளாதார கஷ்டங்கிற ஒன்று வரவே வராது. அதாவது செல்வம் மலை போல் குவிய ஆரம்பிக்கும். இதே மைய நீங்கள் நான் சொன்ன அதே எந்திரத்தில் தடவி குளிசத்தில் எடுத்து போட்டுக்கிட்டு தாயத்தில் போட்டுக்கிட்டு இதே மையை நீங்கள் எடுத்து அதாவது நெத்தியில் பொட்டாக இட்டு திலதமாக இட்டு நீங்கள் பயன்படுத்தும் போது இதை விட மிகப்பெரிய பலன்கள்லாம் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மை தான் இது. இந்த மையை செய்து பயன்பெறுங்கள். உங்களை நாடி யார் வராங்களோ இந்த மையை வந்து தெள்ள தெளிவாக நான் எப்படி சொன்னனோ அந்த முறையில் செஞ்சிடுங்க. செஞ்சுட்டு நீங்களும் பயன்படுத்துங்க. உங்களை நாடி வர்ற அதாவது வறுமையிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் நீங்கள் இந்த முறையை செஞ்சு கொடுங்க. லட்சுமி குபேர குடுவை செய்வது இப்படி தான். முதல்ல இந்த எந்திரத்தை வரைஞ்சிங்க. யாருக்கு வேணாலும் குடுவையை கொடுங்க. இந்த எந்திரத்தை வரைஞ்சிங்க. வரைஞ்சிக்கிட்டு பிராண பிரதிஷ்டைலாம் பண்ணிவிட்டு இந்த மையை தொட்டு 4 மூலையிலையும் வச்சுட்டு நடுவில் வைங்க. நடுவில் வச்சுட்டு அப்படியே சுருட்டி ஒரு மஞ்சள் கலர் நூலால் அப்படியே கட்டி அந்த குடுவையில் போடுங்க. அந்த கலசத்தில் போட்டுட்டு நான் சொன்ன பொருட்கள் எல்லாம் அதில் போட்டு அப்படியே மஞ்சள் துணியோ சிவப்பு துணியோவை கட்டி நீங்கள் அதில் மஞ்சள், சந்தனம், குங்குமம் எல்லாம் பொட்டு வச்சு பூவால் அர்ச்சனை பண்ணி அவங்கள்ட்ட எடுத்து கொடுத்துருங்க. அவங்க செல்வ நிலையில் உயர்ந்து, அதாவது பொருளாதார கஷ்டங்கிற ஒரு நிலையே இல்லாமல் செல்வ செழிப்போடு வாழ்வார்கள். இந்த மையையும் பிரயோகப்படுத்த கொடுங்க. இதை செஞ்சு பயன்பெறுங்கள். மற்றவங்களையும் பயனடை செய்யுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்தடுத்த காணொலியில் நாம் சந்திப்போம்.